கன்னி தெய்வம் துணை. கன்னி தெய்வத்தை வழிபடக்கூடிய கன்னி தெய்வங்களின் குடும்ப உறவுகளாகிய அன்பு உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு நேரடியாக கேள்வி பதிலுக்குள் வருகிறேன். அன்பு உறவுகளே, ஒவ்வொருவருடைய கேள்விகளும் உங்கள் அனைவருக்கும் தேவையானது, எனக்கும் தேவையானது. இதில் வரக்கூடிய பதில்கள் அனைத்தும் நம் கன்னி தெய்வங்களை பற்றிய பதில்கள். பில்லி சூனிய ஏவல் மற்றும் குட்டி சாத்தான்கள் போன்ற சாத்தான்களை பற்றிய பதில்கள். இந்த பதில்களால் உங்களுக்கு என்ன லாபம் என்று கேட்டீர்களானால், ஒரு தீயவை உங்கள் வீட்டிற்குள் வருமாயின் அது உங்கள் கண்களுக்கு தெரியும். ஒரு கெட்ட நேரம் உங்களை சூழ்ந்திருக்கிறது என்றால் அது உங்கள் கண்களுக்கு தெரியும். கன்னி தெய்வத்தை நம்பி பிடிக்கக்கூடிய பிள்ளைகளாக நீங்கள் இருப்பீர்கள். கன்னி தெய்வத்தை நம்பி பிடிக்கக்கூடிய பிள்ளைகளை எந்தவித கெட்ட நேரமும் பில்லி சூனியமும் ஏவலும் துஷ்ட ஆவிகளும் ஒன்றும் செய்துவிட முடியாது என்பதை கூறிக்கொண்டு இன்றைய பதிவை ஆரம்பிக்கிறேன். இதோ முதலில் ஒரு அன்பு உறவு எழுதி அனுப்பியிருக்கிறார், என்னவென்று வாசிக்கிறேன். கன்னி தெய்வமே துணை. ஐயா, வாழ்ந்த சித்தர்கள் எத்தனையோ அற்புதங்கள் செய்திருக்கிறார்கள். ஐயா, வாழ்ந்த சித்தர்கள் எத்தனையோ அற்புதங்கள் செய்திருக்கிறார்கள். வாழும் சித்தர்கள் எத்தனையோ அற்புதங்கள் செய்து கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் கன்னி தெய்வ சித்தராகிய தாங்கள் கன்னி தெய்வங்களை வணங்கும் மனிதர்களை அற்புதங்கள் செய்ய வைக்கிறீர்கள். இத்தியாக செயலுக்கு தாங்களும் தங்கள் குடும்பத்தாரும் எல்லா வளங்களும் பெற்று பல ஆயிரம் ஆண்டுகள் வாழ உலகில் உள்ள எல்லா கன்னி தெய்வங்களும் ஆசீர்வதிக்க வேண்டுகிறேன். கன்னி தெய்வமே துணை. ரூபினிசா லைசால் அத்தைகளே துணை. மகிழ்ச்சி அன்பு உறவே, உங்களை போன்றோரின் ஆசீர்வாதமும் என்னை நிச்சயமாக வாழ வைக்கும். 100% கன்னி தெய்வங்களின் ஆசீர்வாதம் எனக்கு உண்டு, அதில் மாற்று கருத்தே கிடையாது. அப்பேற்பட்ட கன்னி தெய்வங்களே வந்து வாழ்த்துவதற்கு நீங்கள் வேண்டுகிறீர்கள் என்றால் நிச்சயமாக என்னை ஆசீர்வதித்து வாழ்த்துவார்கள், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. எங்கோ பிறந்தோம், எங்கோ வளர்ந்தோம், முகங்கள் தெரியாது. ஆனால் எனக்காக இத்தனை உறவுகள் இருந்து இங்கே வேண்டுகிறீர்கள். உங்களுக்காக நான் இங்கே கன்னி தெய்வத்தை பற்றி சொல்லித் தந்து கொண்டிருக்கிறேன். இதுதான் நமக்கான உறவு. நம் உறவின் பெயர்தான் கன்னி தெய்வ உறவு. அதனால்தான் நான் எதை பேச ஆரம்பித்தாலும் முதலில் கன்னி தெய்வ குடும்ப உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வணக்கங்கள் என்று கூறுகிறேன். அதாவது உங்களை எல்லாம் கன்னி தெய்வ குடும்ப உறவுகளாக நான் ஏற்றுக்கொண்டேன். இதுதான் உண்மை. அன்பு உறவுகளே, உங்களுடைய வாழ்த்துக்கள் என்னையும் என் சந்ததிகளையும் நிச்சயமாக வாழ வைக்கும். மகிழ்ச்சி. மீண்டும் அடுத்த ஆடியோவை கேட்போம். கேட்டுவிட்டு அதற்கான பதிலளிப்போம்.
கன்னியத்தையை கும்பிட வர எனக்கு ஆசையாக இருக்குது, மன கஷ்டமாக இருக்குது. வரலாமா? எனக்கு கொஞ்சம் அட்ரஸ்ஸு சொல்லுங்கள், நான் வரேன். எனக்கு ரொம்ப மனம் கஷ்டமாக இருக்கிறது. நான் கன்னியத்தையை பார்த்துட்டு வந்தால் கொஞ்சம் நிம்மதி கிடைக்கும்னு நினைக்கிறேன். நான்.
எப்போ நீங்கள் அத்தையை பார்க்க ஆசைப்பட்டீங்களோ அப்போவே நிம்மதி உங்களை தேடி வர ஆரம்பித்து விட்டது என்று நினைத்து கொள்ளுங்கள். அன்பு உறவுகளே, நீங்கள் எல்லாம் நிறைய உறவுகள். நேற்று கூட ஒரு அன்பு பிள்ளை, அவருடைய பெயர் வெங்கடேசன், ஊர் புதுக்கோட்டை. புதுக்கோட்டையிலிருந்து, அதாவது தஞ்சாவூர் புதுக்கோட்டையிலிருந்து என்னை காண திருநெல்வேலி மாவட்டம் திசையன்விளைக்கு வருகை தர இருந்தார்கள். அப்பொழுது எனக்கு ஃபோன் செய்தார்கள். ஃபோன் செய்து, அண்ணா உங்களை காண வருகிறேன், உங்களுடைய பிளெஸ்ஸிங் வேண்டும் என்று கேட்டார்கள். என்ன தம்பி திடீர்னு இவ்வளவு தூரம் நீங்கள் வாரீங்களே, என்ன விஷயம் அப்படின்னு கேட்டேன். அண்ணா எனக்கு திருமணம் அண்ணா, நான் என் திருமண அழைப்புதலை உங்களுக்கு கொண்டு வந்து தரணும், அதைவிட உங்களிடம் நான் முதலில் ஆசீர்வாதம் வாங்க வேண்டும், 2-3 வருடங்களாக உங்களை பார்க்க வேண்டும் என்ற ஆசையில் இருக்கிறேன் அண்ணா என்று என்னிடத்தில் கூறினார். அப்போ நான் ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னேன், இவ்வளவு தூரம் தம்பி நீங்கள் கஷ்டப்பட்டு வந்து எனக்கு அழைப்புதல் தரணுமா? என்னுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு எப்பவும் உண்டு, அதனால் உங்களுடைய திருமணத்திற்கு நான் நிச்சயமாக வருகிறேன், நீங்கள் அழைப்புதலை ஃபோட்டோ எடுத்து எனக்கு அனுப்பி விடுங்கள் போதும், இவ்வளவு தூரம் நீங்கள் வர வேண்டாம் என்று கூறினேன். அதே மனிதன் ஒரு நாளைக்கு முன்ன சொல்லியிருந்தார்னா தஞ்சாவூர்லேருந்து என்னை பார்க்க அன்பு பிள்ளை, கன்னி தெய்வத்தின் குடும்ப உறவு, என்னை ஒருவர் பார்க்க வந்திருந்தார் தஞ்சாவூர்லேருந்து. அவரு கூட இவரை ஒன்றா வாங்கன்னு சொல்லியிருப்பார், அவர் கூப்பிட்டுட்டு வந்திருப்பார். ஒரே நேரத்தில் ஒரே வேலையாக முடிஞ்சிருக்கும். ஆனால் அப்படி வரலை. இவர் இங்கேருந்து தஞ்சாவூர்காரர் நம்ம வீட்டிலேருந்து புறப்பட்டு போகிறாரு, புதுக்கோட்டைக்காரர் அடுத்தால ஃபோன் பண்ணுறாரு, நீங்கள் வராண்டா நான் கண்டிப்பாக வாரேன்னு சொன்னேன். அன்பானவர்களே, நீங்கள் ஒவ்வொருவர் இங்கே வருவதற்கு எவ்வளவு செலவழியும் என்பதையெல்லாம் எனக்கு தெரியும். நிச்சயமாக நீங்களெல்லாம் இங்கே வர வேண்டும், அத்தைகளை ஆசீர்வதிக்க, அத்தைகளை வணங்கி ஆசீர்வாதத்தை பெற வர வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால் ஆடி 30 உங்கள் அனைவருக்கும் 100 வருட அழைப்பு என்று கூறியிருக்கிறேன். அந்த ஆடி 30ற்கு வருகை தந்த அத்தைகளை வணங்குங்கள், மிகச் சிறப்பு. சமீபத்தில் ஒருத்தர் சென்னையிலிருந்து கேட்டாங்க, நாங்கள் 4 பேர் அத்தைகளை வணங்க வர வேண்டும் என்று. சாதாரணமாக ஒரு டிக்கெட் 1500 ரூபா, 4 பேர் வரணும்னா 6000 ரூபா, போகிறதுக்கு 6000 ரூபா, 12,000 ரூபா, சாப்பாட்டு செலவு, ரூம் 2 எல்லாம் சேர்த்தா 15,000 ரூபா. இந்த 15,000 ரூபாய் சம்பாத்தியம் பண்ண எவ்வளோ கஷ்டப்படணும். அவங்களுடைய காசு வீணாக போகக்கூடாது என்பதை கூறி அவர்களுக்கு நல்ல விதமாக எடுத்துச் சொல்லி அவர்களை தெளிவுபடுத்தி இருக்கிறேன். அவர்களுக்கு நிச்சயமாக அத்தைகளின் ஆசீர்வாதம் உண்டு.
ஆக அன்பு சகோதரி அவர்கள் அத்தைகளை வணங்க வருவதற்கு பெர்மிஷன் கேட்டார்கள். பெர்மிஷன்லாம் வேண்டாம், எப்போ வேணாலும் வரலாம். ஆனால் காசை செலவழித்து இப்போ நீங்கள் அலையாண்டாம். அத்தைகளை வணங்க வேண்டும் என்று ஆசைப்படுபவர்களுக்கு ஆடி 30 உங்கள் அனைவருக்கும் 100 வருட அழைப்பு என்று நான் கூறியிருக்கிறேன். தாராளமாக வாருங்கள். ஆனால் மற்ற நாட்களில் நீங்கள் கடந்து கஷ்டப்படுவது எனக்கு முதல்ல என்கிட்ட பேசி தெளிவாகிடுங்க. என்னுடைய ஃபோன் நம்பர் உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 5 பதிவுகளில் நான் சொல்லியிருக்கிறேன். 1வது பதிவுலேருந்து 30வது பதிவு வரை பாருங்கள், என்னுடைய ஃபோன் நம்பர் இருக்கும். இன்னும் பல பதிவுகளில் சொல்லியிருக்கேன். எந்த பதிவில் சொன்னேங்கிறதெல்லாம் ஞாபகம் இல்லை. அனைத்து பதிவுகளையும் கேளுங்கள். புது உறவுகள் அனைவரும் அனைத்து பதிவுகளையும் கேளுங்கள். மகிழ்ச்சி அம்மா, நிச்சயமாக ஒரு நாள் நீங்கள் அத்தைகளை வணங்க வர வேண்டும். அது ஒரு நாளாக இல்லாமல் வருடம் வருடம் வணங்க வந்து அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். மகிழ்ச்சி. மீண்டும் அடுத்த கேள்விக்குள் செல்வோம். தென்மேற்கு கன்னிமுலை, அதாவது ஒரு வீட்டுக்கு ஒரு ரூமுக்கு எடுத்துக்கணுமா கன்னி தெய்வத்துக்கு தீபம் வைத்து வழிபட என்று கேட்டிருக்கிறார்கள். ஒரு ரூமில் எது தென்மேற்கு மூலையோ அதில் கன்னி தெய்வத்தை வைத்து வழிபடலாம். அந்த மொத்த வீட்டுக்கும் கன்னி மூலையை நீங்கள் பார்க்க வேண்டும் என்ற அவசியமெல்லாம் இல்லை. ஒரு ரூம், ஒரு வீடுன்னு இருந்தால் 5 ரூம் இருந்தால் 5 ரூமில் ஒரு ரூம் எடுத்துக்கிடுங்க. அந்த ரூமில் கன்னி தெய்வத்தை வைத்து வழிபட முடியும் என்றால் அந்த ரூமில் வைத்து வழிபடுங்கள். அதில் தென்மேற்கு பகுதி எது என்று பார்த்து அதில் கன்னி தெய்வத்திற்கு தீபம் ஏற்றி கிழக்கு திசையை நோக்கி தீபம் எரிய வேண்டும். மகிழ்ச்சி உறவை மீண்டும் அடுத்த ஆடியோவை கேட்போம்.
அண்ணா, நாங்கள் நாகர்கோவிலேருந்து பேசுகிறோம். என் பேர் மதியழகன். எனக்கு சின்ன ஒரு சந்தேகம். எங்கள் வீட்டில் கன்னி தெய்வம் டெய்லி உங்கள் இதை கனெக்ட் பண்ணி டெய்லி பூஜை பண்ணிகிட்டு இருக்கோம். ஆனால் உலக தெய்வத்துக்கு 2 நேரம் நாங்கள் போனோம். என் மனைவியினுடைய ஒரு பொருள் வந்து 2 நேரம் மிஸ் ஆகிட்டு, ஒன்று வாங்கி ஒன்று போச்சு, அடுத்தும் கிடைக்கல. இப்போ இன்னொரு கோயிலுக்கு போகும்போது இன்னொன்று மிஸ் ஆகிட்டு. அப்படியே நாங்கள் ஒரு சந்தோஷமாக போன விஷயத்தில், ஆனால் ரெண்டாவது சங்கடமான சூழ்நிலையில் திரும்பி வந்தோம் பார்த்துருங்க. அது நான் என்ன எனக்கு என்ன ஒரு சந்தேகம்னா, நம்ம கன்னி தெய்வம் இருக்கனால நம்ம அந்த தெய்வத்தை மட்டும்தான் வணங்கணுமா, இல்லைன்னு உலக தெய்வங்கள் எல்லாம் இப்போ வணங்கக்கூடாதா? என்ன பிரச்சனையில் இப்படி மிஸ் ஆகி நாங்கள் சங்கடத்தோடு வரக்கூடிய சூழ்நிலை வரும்?
உங்களுடைய கேள்வியை நன்கு கேட்டேன். ஒரு கன்னி தெய்வம் இருப்பதனால் கன்னி தெய்வத்தை மட்டும்தான் வழிபட வேண்டுமா என்று கேட்டால் அது தவறு. உங்களுக்காக உலக தெய்வங்கள் இருந்தால் உலக தெய்வ கோயில்களுக்கு நீங்கள் சென்று வரலாம். ஆனால் கன்னி தெய்வத்தின் அனுமதி இல்லாமல் உங்களுக்கு எதுவுமே நடக்காது. கன்னி தெய்வத்திடமிருந்து அனுமதி பெற்ற பின்புதான் உலக தெய்வமே உங்களுக்கு வந்து உதவி செய்திட முடியும். ஆக உங்களுக்கு 2 நேரங்களில் தங்கங்கள் காணாமல் போயிருக்கிறது என்றால் ஏதோ உடல் ரீதியாக உயிர் ரீதியாக உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் வர இருந்திருக்கலாம். அந்த பிரச்சனைகளிலிருந்து உங்களை விடுபட வைப்பதற்கு இந்த மாதிரியான தங்கங்களை தொலைப்பது உண்டு. ஒன்று இல்லை, அப்படி இல்லைன்னா பண விரயம் வருவதற்கு ஒரு வாய்ப்பு இருந்திருக்கும். ஒரு ஆக்சிடெண்ட் ஆகியோ இல்லை வேறு ஏதாவது ஒரு பிரச்சனையில், துஷ்ட பிரச்சனைகளில் உங்களுக்கு பண விரயம் வருவதற்கு வாய்ப்புகள் இருந்திருக்கும். அதை நாம் வணங்கக்கூடிய கன்னி தெய்வமாகிய நம் குலதெய்வம் தன் பிள்ளையில் உடம்பை வருத்தி அந்த பணத்தை செலவு செய்ய விடாமல் தங்கத்தை தொலைய வைத்து கூட உங்களை பார்த்திருக்கலாம். எதிர்பாராத விதமாக உங்களுக்கு ஒரு ஆக்சிடெண்ட் ஆகிட்டுனா எவ்வளவு ரூபா செலவழிக்க வேண்டும். ஆகவே தொலைந்ததை நினைத்து வருந்தாமல் மகிழ்ச்சியோடு வாழ்க்கையை நடத்துங்கள். வெற்றி மேல் வெற்றி உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். கன்னி தெய்வத்தை நம்பிய பிள்ளைகள் என்றும் வீண் போவதில்லை, தோற்றுப் போவதில்லை என்பதை உறுதியாக சொல்வேன். மீண்டும் ஒரு ஆடியோவை கேட்டு அதற்கான பதிலளிக்கிறேன். வாருங்கள் உறவுகளே, கேளுங்கள். என்ன கேட்கிறார்கள் என்பதை கேட்டுவிட்டு அதற்கான பதில் தருகிறேன்.
ஆனால் பின்ன ஒரு சந்தேகம் என்ன வேண்டாம், இப்போ நான் வந்து எங்கள் வீட்டில் ஒரு ஆண் கன்னி ஒரு பெண் கன்னியும் வச்சு வணங்கியிருக்காங்க. வணங்கிக்கிட்டு அவங்க அப்படி போட்டுட்டு அப்படி எல்லாரும் அந்த வெட்ட இடத்த விட்டு போயிட்டாங்க. இப்போ நான் வந்து அந்த பழைய இடத்துல இருந்துட்டு இப்போ என் மனைவி உள்ள இடம் வந்து அதுக்கு பக்கத்தில் உள்ள இடம். அந்த இடத்துல நான் வீடை போட்டேன். வீடு போட்டு அந்த கணபதி கோமம் கிளிக்க வந்தாங்க சொன்னாங்க, உங்க ஆண் கன்னி பெண் கன்னி ரெண்டு கன்னி இருக்குது, அவங்க உங்களுக்கு உங்கள் இதுக்கு நீங்கள் அதை வச்சு வணங்கணும்னு சொல்லி சொன்னாங்க. கணபதி கோமம் கழிக்க பூஜையில் வந்து விளக்கு கொளுத்த கொளுத்த கொளுத்துப்படாது, அப்போ ஒரு மாசத்துல நீங்கள் பண்ணிருங்க, அதை வச்சு கொடுத்துருங்கன்னு சொன்னாங்க. சரின்னோம். அப்படி இப்படி வைக்கணும் வைக்கணும்னு சொல்லிட்டு எங்கள் சொந்த பந்தங்களெல்லாம் கூடும்போது ஒருத்தரும் ஒன்றும் சேரலை. அப்போ அப்படி ஒரு 10 வருஷம் அப்படியே நீண்டு போயிட்டு, அப்போ இப்போ போன ஆடி மாதத்துலாம் வச்சு கொடுத்தோம். அப்போ வந்தாங்க, பெரியப்பா வந்தாங்க, எங்கள் அப்பாவுக்கு அண்ணன், எங்கள் கன்னி, அவன் கன்னி அம்மா வந்து எங்கள் அப்பாய்க்கு தாத்தாக்கு கூடி பிறப்பு. அவங்க வரல. வந்து சொன்னாங்க, அது அவங்க இருக்காங்க பிறகு வருவாங்கன்னு சொல்லிட்டு அவங்க அப்புறம் டெய்லி பூஜை பண்ணிட்டு இருந்தோம். இப்படி பண்ணிட்டே இருக்கும்போது அந்த நம்ம கன்னி தெய்வம் வந்து என்ன சொன்னாங்கன்னா, என் மனைவிக்கு இடத்துல நான் வீடு போட்டிருக்கேன், அதனால என் மனைவிக்கு வழியில 2 பேர் இருக்காங்க. அவங்க அண்ணன் ஒன்று இறந்துருக்காங்க, தம்பி ஒன்று இறந்துருக்காங்க. அவங்க வந்து என்ன சொல்றாங்களா, நீ எனக்கு கோட்டையில வந்து இருக்கிறியா இருக்கா, எனக்கு வச்சு கொடுக்க சொல்லு அப்படின்னு சொல்லான்னு சொன்னாங்க. அப்போ அவங்க அக்காளுக்கு இடமும் பக்கத்துல இருக்கு, அவங்க அக்காளுக்கு என் மனைவியின் அக்காளுக்கு இடமும் பக்கத்துல இருக்கு, அங்க வைக்க சொன்னாங்க எங்க நம்ம கன்னி தெய்வம். அப்போ அவங்க அக்கா வந்து அதுக்கு சம்மதிக்கல. அவங்க ஊர் அது, வீடு மட்டும் அங்கே இருக்கு, அவங்க அம்மா இருக்காங்க அதுல. அப்போ அவங்க சம்மதிக்கலன்னா அப்போ நம்மளே பண்ணுவோம்னு சொல்லி நம்ம வச்சு கொடுத்தோம். இப்போ மேலே வந்து அவங்க இருக்காங்க, கீழே உள்ள அறையில இவங்களுக்கு வச்சிருக்கு. இப்படி இப்படி பண்ணி அவங்களுக்கு இந்த தை மாதம் பண்ணணும் வச்சு கொடுத்தோம். அப்போ அவங்களும் வந்தாங்க. ஒரு தெய்வம் வந்து வந்து அப்போ எனக்கு வந்து எனக்கு தை அமாவாசைக்கு வைங்க, அவங்களுக்கு ஆடி பௌர்ணமியில் வைங்க சொல்லிச்சு. தனித்தனியாக வைங்க, நாங்கள் பிறகு கொஞ்ச நாள் கழிச்சு சேர்ந்து வைக்க மாதிரி வைங்க அப்படின்னு சொல்லிச்சு. ஆனால் வச்சு கொடுத்த மாதிரி எங்களுக்கு வந்து வீட்லேயும் ஒரே பிரச்சனையாட்டு தான் போயிட்டே இருக்கு. ஒரு
ஐயா, உங்கள் வழிபாடு முறையில் தவறு இருக்கிறது. தயவு செய்து நீங்கள் செய்யும் வழிபாடு முறை சரிதானா என்பதை அறிந்து கொண்டு வழிபடுங்கள். முதலில் முறைப்படி அந்த பெண் கன்னியை எடுத்திருக்கிறீர்களா என்று பாருங்கள். பின்பு இந்த 3 ஆண் கன்னியை பற்றி யோசிப்போம். என்னுடைய ஃபோன் நம்பர் இருந்தால் என்னுடைய ஃபோன் நம்பரில் தொடர்பு கொள்ளுங்கள். அப்படி ஃபோன் நம்பர் இல்லை என்றால் ஒவ்வொரு பதிவாக அனைத்து பதிவுகளையும் பாருங்கள். நிச்சயமாக என்னுடைய ஃபோன் நம்பர் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் என் ஃபோன் நம்பர் உங்கள்கிட்ட இருக்குன்னு தான் நினைக்கிறேன். எதுவாக இருந்தாலும் என்னிடத்தில் பேசுங்கள், தெளிவுபடுத்துகிறேன். அதுபடி வாழ்க்கையை கொண்டு செல்லுங்கள். அவசரப்படாதீர்கள். நிறைய குடும்பங்களில் பிரச்சனையே என்னென்னா, தெய்வத்தை வணங்குறோமா பேயை வணங்குறோமான்னு தெரியாமல் வணங்கிட்டு இருக்காங்க. நிறைய குடும்பங்கள் அவதிப்பட்டு பின்பு என்னை போன்றவர்களிடம் வந்து, என்னை போன்றவர்கள் யாரும் இருக்க வாய்ப்பில்லை. ஏன்னா பேய் விரட்டுறதா இருந்தால் காசு வாங்குவாங்க. <laughs> நம்ம காசு வாங்குறதில்ல. இங்கே அனுபவப்பட்ட உறவுகளுக்கு தெரியும். இங்கே பல உறவுகள் நம் கன்னி தெய்வ குடும்பத்தில் பயணம் செய்து கொண்டிருக்கிறார்கள். பில்லி சூனிய ஏவல் துஷ்ட ஆவிகளுக்கு அகப்பட்டு கொண்டு மிகவும் கஷ்டத்தை சந்தித்த பிள்ளைகள் எல்லாம் இங்கே வந்து அத்தைகளை வணங்கிவிட்டு அந்த துஷ்ட ஆவிகளிடமிருந்து விடுபட்டு இன்று நலமோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு தெரியும், ஒரு நயா பைசா கூட இங்கே காணிக்கை கிடையாது, தட்சணை கிடையாது என்பது. எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் அவர்கள் அத்தைகளை வழிபட வரும்பொழுது அத்தைகள் அவர்களை ஆசீர்வதித்து வாழ வைத்து பேய்களை அடித்து விரட்டுகிறார்களே தவிர நான் அல்ல. நான் ஒரு சிறு துரும்பாக இருந்து வழிகாட்டியாக இருக்கிறேன், அவ்வளவுதான். இங்கே கன்னி தெய்வத்தை பற்றி நீங்களெல்லாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக பேசுகிறேன். நீங்களெல்லாம் வாழ வேண்டும் என்பதற்காக பேசுகிறேன். இதுதான் உண்மை. சரி, இருந்தாலும் நேரடியாக மேட்டருக்கு வருகிறேன். சும்மா சொன்னதையே சொல்லிட்டு இருக்கப்படாது. அன்பு உறவுகளே, இவர் சொன்னது போல இவர் வழிபடும் முறைகளில் நிறைய தவறுகள் இருக்கிறது. ஆனால் அந்த ஆண்கண் இரண்டும் நிச்சயமாக இதே மாதிரி வந்து கேட்க வாய்ப்புகள் உண்டு. என் வீட்டில் இருக்கிறாய், என் சகோதரி வீட்டில் இருக்கிறாய், என் ரத்தம் என் தலைமுறை வீட்டில் இருக்கிறாய், இருந்து கொண்டு எனக்கு தராமல் யாருக்கோ கொடுக்கிறாய் என்று கேட்கும். அதெல்லாம் மேட்டர் இல்லை. ஆனால் முதல்ல ஒரு பெண்கண்ணி இருப்பதாக கூறினீர்களே, அவர்களை முறைப்படி காலன் போக்கு விட்டு உள்ளே எடுங்கள். மற்றவைகளை பிறகு பேசிக்கொள்ளலாம். மகிழ்ச்சி. மீண்டும் அடுத்த ஆடியோவை கேட்டுக்கொண்டு பதிலளிக்கிறேன். அன்பு உறவுகளே, இருந்து முழு ஆடியோக்களையும் கேளுங்கள், இடையில் செல்ல வேண்டாம்.
எங்கள் கன்னி தெய்வம் வந்து சொன்னது முத நாளே சொல்லிட்டு, நான் ரொம்ப நாள் இந்த இடத்துல இருக்க மாட்டேன், எனக்கு நீங்கள் பழைய இடத்துலயே எங்கள் பூர்வீக இடத்துலயே வச்சு கொடுங்க தாங்க சொல்லி சொல்லிட்டு போயிருக்கு. அப்புறம் வந்து ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு கஷ்டங்கள், பயமரல் சின்ன தட்டுப்பட்டு அடிபடுது, அப்படி ஒவ்வொரு மாதம் ஒவ்வொரு நஷ்டங்கள் அப்படி நடந்துக்கிட்டே இருக்குது. பணம் ஒரு பணமும் நிற்க மாட்டேங்குது. ஏதாவது
உங்கள் கன்னி தெய்வம் இவ்வளவு தெளிவாக பேசுகிறது என்றால் அவர்கள் ஏன் இந்த பணம் நிற்க மாட்டிருக்கு, எதற்காக இந்த கஷ்டங்கள் வருகிறது என்பதையெல்லாம் உங்களுக்கு விளக்கம் தந்திருக்க வேண்டுமே, தந்தார்களா? முதலில் அதை தெளிவுபடுத்துங்கள். வருவது உங்கள் கன்னி தெய்வம் தானா? அவர்களை முறைப்படி எடுத்திருக்கிறீர்களா? முறைப்படி எடுக்காத பட்சத்தில் எவ்வாறு அவர்கள் வர முடியும்? சரி, வருவது யார் மீது? உங்கள் மீதா, உங்கள் மனைவி மீதா, இல்லை உங்கள் பிள்ளைகள் மீதா, இல்லை உங்கள் சகோதரர்கள் மீதா என்பதையெல்லாம் எனக்கு தெளிவுபடுத்துங்கள். பின்பு உங்களுக்கான பதில் சிறப்பாக தருகிறேன். நிச்சயமாக உங்கள் குடும்பம் வாழ்வதற்கு கன்னி தெய்வத்தை முறைப்படி எடுத்து வணங்குவதற்கு வழிகாட்டியாக இருப்பேன். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த ஆடியோவை கேட்போம்.
என் மனைவி வழியில் வந்து ஆண் வாரிசு கிடையாது பார்த்துருங்க அண்ணா. அதனால் 2 பெண் பிள்ளைகள் தான். ஒன்று வந்து நான் பக்கத்திலே இருக்கிறேன், இன்னும் ஒரு பெண் வந்து கொஞ்சம் தள்ளி, எங்கள் அண்ணியார் வந்து தள்ளி இருக்காங்க. அவங்களுக்கு வந்து அவங்க பழைய இடம் வந்து அவங்களுக்கு தான், எங்களுக்கு அதை கொடுத்து வெறும் மனை, அதில் தான் நாங்கள் வீடு போட்டு இருக்கோம் பார்த்துடுங்க. நம்ம கன்னி தெய்வம் பெரியப்பா முத நாள் வைக்கும்போது என் மேலே தான் வந்து பார்த்துருங்கண்ணா. ஆனால் எனக்கு வந்து கொஞ்சம் ஞாபக சக்தி, நீங்கள் சொன்னீங்க ஞாபகமே இருக்கக்கூடாதுன்னு சொன்னீங்க. எனக்கு கொஞ்சம் ஞாபக சக்தி, நான் சொல்கிறது எனக்கு ஞாபகம் இருக்குது பார்த்துடுங்க.
வந்துட்டியலா? இங்கே தான் வேணா ஆரம்பிக்குது. ஒரு கன்னி தெய்வம் ஒரு உடம்பை தேர்ந்தெடுத்து அந்த உடம்பினுள் வருகை தந்த பொழுது மக்களுக்கு நல்வாக்கு சொல்லும் பொழுது அந்த உடம்புக்கு சொந்தக்காரனுக்கு எந்தவித ஞாபக சக்தியும் இருக்காது. பேசியது என்னவென்று தெரியாது. அப்படி பேசியது என்னவென்று தெரிந்தால் நிச்சயமாக அங்கே குளறுபடி இருக்கிறது என்பதுதான் உண்மை. ஒன்று. அதற்கு முன்பாக சொன்னீர்கள் உங்களுடைய மனைவியின் குடும்பத்தில் ஆண் வாரிசு கிடையாது என்று. ஆனாலும் கூட அவர்களின் சகோதரர்களோ இல்லை அவர்களுக்கு மூத்த ஆண்கண்ணியோ பெண்கண்ணியோ எது இருந்தாலும் நிச்சயமாக இவர்களை தேடி வரத்தான் செய்யும், உங்களை தேடி வரத்தான் செய்யும். ஆனால் அந்த ஆண்கண்ணிக்கு என்ன செய்ய வேண்டும் என்பதெல்லாம் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். நீங்கள் என்னிடத்தில் ஃபோனில் தொடர்பு கொள்ளுங்கள், பேசுகிறேன். ஆனால் குழப்பம் இருப்பது என்பதோ உண்மை. அப்படி இல்லை என்றால் உங்களுக்கு வரக்கூடிய கன்னி தெய்வம் உங்களுக்கு ஞாபக சக்தியை எடுத்திருக்க வேண்டும். அது எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. எப்போ உங்கள் சரீரத்திற்குள் அவர்கள் ஏறுகிறார்களோ, கணக்கு சொல்கிறார்களோ, அப்போவே நீங்கள் நீங்களாக இருக்க மாட்டீர்கள், அங்கே கன்னி தெய்வமாக மாறிவிடுவீர்கள். ஆகவே பேசக்கூடிய அனைத்தும் உங்களுக்கு தெரியாமல் இருக்குமே தவிர தெரியாது. தெரிந்தால் அது தவறு, தவறு, தவறு என்பதை கூறிக்கொண்டு மீண்டும் உங்களுடைய ஆடியோவை கேட்கிறேன்.
நான் அது என்ன இதில் இருக்குது, அது உண்மைதான், உண்மையாக நான் பேசுகிறதெல்லாம் உண்மையாக நடக்க தான் வேற வேற எங்கள் அண்ணனுக்கெல்லாம் சொல்லுறது மாதிரி நடந்திருக்கு. அது எப்படி அண்ணா, அது ஞாபகம் இருக்க விடாதா, இருக்கலாமா?
ஞாபகம் இருக்கக்கூடாது என்பதை எத்தனையோ பதிவுகளில் தெளிவாக கூறியிருக்கிறேன். இருந்தாலும் நீங்கள் இப்பொழுது கேட்கும் முன்பும் நான் கூறிவிட்டேன். நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளுங்கள் என்று பலமுறை கூறிவிட்டேன். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த கேள்விக்குள் செல்கிறேன். வணக்கம் அண்ணா, உங்கள் சேனல் மூலம் அதிக குடும்பங்களில் மனநிறைவு புதிதாக தோன்றிய வாழ்க்கை முறைகளும் இதற்கு காரணமாக உங்கள் கன்னி தெய்வம் மட்டுமே. பல ஆண்டுகளாய் கண்ணீரில் நிறைந்து நிம்மதியின்றி தவித்தோம். எதற்கு வாழ்கிறோம் என்று தெரியாமல் இருந்த பல மனதிற்கு மிகப்பெரிய ஒரு நிம்மதியை உருவாக்கி கொடுத்த உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் லட்சம் கோடி நன்றிகள். இந்த காலகட்டத்தில் யாருக்கும் இந்த மாதிரி மனசு வராது, கடவுள் உங்களுக்கு கொடுத்திருக்காங்க. ரொம்ப நன்றிப்பா. அனைத்தும் அருளும் வளமும் செல்வ செழிப்பும் நிறைந்த உங்கள் குடும்ப வாழ்க்கை வாழ கடவுளிடம் பிரார்த்திக்கிறேன் என்று கூறிய அன்பு உறவுக்கு நன்றி, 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 நன்றி. இந்த மாதிரி நிறைய உறவுகள் நம்மை மனதார வாழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். மகிழ்ச்சி. மீண்டும் ஒரு ஆடியோவை கேட்போம்.
ஆனால் என் மனைவியின் வழியில் உள்ள கன்னி தெய்வம் வந்து தம்பி வந்து 2 வயதில் இறந்துருக்காங்க. மாதிரி அண்ணன் வந்து 18 வயசில் இறந்துருக்காங்க. அப்போது
2 வயதில் இறந்தவர் ஆண் கன்னி, 18 வயதில் இறந்தவர் கன்னி கணக்கில் வராது என்பதை கூறிக்கொண்டு மீண்டும் உங்களுடைய ஆடியோவை கேட்கிறேன்.
நான் அந்த வச்சு கொடுக்குற அந்த பொம்பளைகிட்ட இது பண்ணும்போது அது 18 வயசில் இறந்தாலும் கன்னி தெய்வம் தான் அப்படின்னு சொன்னாங்க. நான் அப்போ உங்களை பதிவை கேட்டு அது அப்படியே 18 வயசுனா அது கன்னியில் வராதுல்லன்னைக்கு, இல்லை கன்னியில் தான் வரும், நீங்கள் துணி எடுத்து வைங்க ரெண்டு பேத்துக்கும் அப்படின்னு
உங்கள் பதிவை கேட்குறதுக்கு முன்னே சொல்லிட்டேன், அது கன்னி கிடையாது, கன்னி கிடையாது, கன்னி கிடையாது. மீண்டும் உங்கள் ஆடியோவை கேட்கிறேன்.
சொன்னாங்க. அப்போ இது வரை கன்னி தெய்வம் ரத்த உறவுல தான் வரேன்னு சொன்னீங்க. ஆனால் அதுவும் வந்தது என்ன மேலே தான் வந்தது. வந்து என்ன சொல்லிச்சுன்னா, அது எனக்கு ஒரு விளக்கு போட்டால் போதும், ஒரு விளக்கு வச்சாதான் நாங்கள் அதை ஏற்றுக்கிடுவோம், 2 பேர் இருந்தாலும் ஒரு விளக்கு எனக்கு வச்சா போதும், நாங்கள் அதை ஏற்றுக்கிடுவோம், துணி மட்டும் 2 செட்டு, அது ஆளுக்கு ஒரு செட்டு எடுத்து வைங்க, ஒரே.
ஐயா, உங்கள் பதிவை பாதியிலேயே நிறுத்திவிட்டேன், தவறாக நினைக்காதீர்கள். இதில் பல குழப்பங்கள் இருக்கிறது, நீங்கள் ஏதிலோ சிக்கிக் கொண்டிருக்கிறீர்கள். தயவு செய்து நம் பதிவுகள் அனைத்தையும் முழுமையாக பாருங்கள். ஒவ்வொரு பதிவையும் பார்க்க பார்க்க உங்களுக்கு அனைத்து உண்மையும் தெரிந்துவிடும். அதற்கு பிறகு என்னை தானாக தேடி வருவீர்கள், வழிகாட்டுகிறேன். வாழ்க்கையை விட்டுவிடாதீர்கள். வாழ்க்கையை வாழத்தான் பிறந்திருக்கிறோம். விவரம் தெரியாமல் வாழ்க்கையை விட்டுவிட்டு பின்பு வருத்தப்பட வேண்டாம். கன்னி தெய்வமே துணை என்று கூறிக்கொண்டு மீண்டும் நாளை உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். கன்னி தெய்வமே துணை.